வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம உடம்ப மனிதனை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்பை வந்து அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்துலையும் சொல்லுவாங்க. அதனுடைய ஆற்றலை பற்றி, அதனுடைய தன்மையை பற்றி நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அது பிரம்மாண்டமாகவும் வியக்கத்தக்கதாகவும் அதே நேரத்தில் அச்சமூட்டுவதாகவும் கூட இருக்கலாம். நினச்சி பாருங்கள், நம்ம உடம்புங்கிறது வந்து நம்ம முழுமையாக பார்க்குறோம். ஆனால் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களும் தனித்தனியாக சிந்திக்குது, தனித்தனியாக செயல்படுது, தனித்தனியாக அதுக்கு உணவு தேவைப்படுது. இது எல்லாத்தோட ஒட்டு இயக்கமும் சேர்ந்து தான் நமக்கு வந்து உணர்வுகளாக இருக்குது, எண்ணங்களாக இருக்குது. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் இருந்து இன்றைக்கி இருக்கிற எல்லா அனைத்து உயிர்களோடையும் நம்ம தொடர்பு வச்சுருக்கோம். எல்லாத்தோட எண்ணங்களும் இந்த பிரபஞ்ச பதிவுகள் இருக்குது நமக்கு. இதையெல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய ஒன்று தான் அந்த நான்கிற அந்த இறைத்தன்மை. அந்த நான் என்பதை நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம மேம்படுத்திக்கணும். மேம்படுத்திக்கிற போது அந்த படைப்பாற்றல் தன்மை நமக்குள்ளே வரும். இந்த மிக பரந்த கடலில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் பல்வேறு விஷயங்களுக்கு இடையில ஒரு நீர்த்துளிக்கும் கடல் தான் பேர். அந்த அதில் கடலில் இருக்கக்கூடிய அவ்வளோ அற்புதமான விஷயங்களுக்கும் கடல் என்று தான் பேர். ஆனால் எல்லாத்துக்கும் உன்னோட ஒரு தொடர்பு இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே ஒரு விதமான ஒத்திசைவில், ஒரு விதமான தொடர்பில் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கு. நமக்குள்ளே இருக்கிற மிக சிறப்பு தன்மை என்னென்னா அந்த அவேர்னஸ், கவனிக்கிற தன்மை, நான்கிற அந்த உணர்வு, இதுதான் நம்மளை வந்து மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. அந்த விழிப்புணர்வு இல்லைன்னா இது சவம்னு சொல்கிறோம். இல்லாட்டி உயிர் இருந்தும் கூட அந்த விழிப்புணர்வு இல்லாதவனை வந்து வாழும் மனிதனாக நம்ம சொல்கிறதில்ல, பிழைக்கிறவனாக தான் சொல்கிறோம். பிழைப்பு வேறு, வாழ்க்கை வேறு. சிந்திங்க, அமைதியாக தளர்வாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மென்மையாக முடிக்குங்க. வாங்கிக்கிற கொடுக்குற மனநிலையில் மனதை வச்சுக்கோங்க. மனதில் எந்த எண்ணங்கள் வந்தாலும் வரட்டும் போகட்டும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதை பிடிக்காமல் இருந்தால் சரி, ரிலாக்ஸாக அமைதியாக உட்காந்து கவனிங்க. உங்களுடைய உயிர் மூல ஆற்றலை கவனிங்க. நல்லது நண்பர்களே, துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே.